இறைவன் வந்து நம்ம உடல்ல முக்கியமான இடத்துல பத்திரமாட்டு உயிரை வச்சிருக்கிறாரு. அவர் இருக்கிற இடம், துலங்குற இடமும் முக்கியமான இடம் கண். நம்ம உடம்புலேயே முக்கியமான அவயவம் என்னன்னா கண் தான். ஏன் நம்ம உடம்புல உள்ள முக்கியமான உறுப்பு கண்? ஏன் கண்ணு சொன்னாங்க? கண்ணுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னதெல்லாம் சொல்லுங்க.
பார்க்க முடியும்.
பார்க்க முடியுது. வேற உங்க கண் எப்படி இருக்கு?
அப்படியே
வெள்ளை வெளி இருக்கு, அடுத்தல கருவெளி இருக்கு, அப்புறம்
நடுவில் நடுவில்
நடுவில் சின்ன
இன்னும் ஒரு கண் மணி இருக்குல்ல, பாப்பான்னு சொல்லுவாங்க, கண்மணின்னு சொல்லுவாங்க, ஐபால் இருக்குல்லவா?
ஒரு மணி
இது எப்படி இருக்கு?
ரொம்ப சின்னதாக இருக்கு.
எல்லாருக்கும் கண் எப்படி இருக்கு பாருங்க. அவங்க கண் எப்படி இருக்கு, இவங்க கண் எப்படி இருக்கு, இவங்க கண் எப்படி இருக்கு, என் கண் எப்படி இருக்கு, அவங்க கண் எப்படி இருக்கு, எல்லார் கண்ணும் எப்படி இருக்கு?
ஒரே மாதிரி.
ஒரே மாதிரி தானே இருக்கு. கண்ணுல ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? ஒரே அளவு தான். நீங்க பிறந்த போது உங்க கண் எவ்வளவு பெருசு இருந்ததோ அதே தான் இப்போ இருக்கு. இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் கண் இப்படித்தான் இருக்கும். கண் வளராது, முதிர்ச்சி அடையாது, கண்ணுல எலும்பு கிடையாது, நரம்பு கிடையாது, ரத்தம் கிடையாது. இருக்கா? இந்த கண்ணு மட்டும் யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் எப்ப வேணாலும் தானம் பண்ணலாம்ல. வேற எந்த உறுப்பையும் இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. குறிப்பிட்ட ஆளுகளுக்கு, குறிப்பிட்ட அந்த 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 குரூப் உள்ளவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். ஐ டொனேஷன் மட்டும் யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். அதுக்கு அர்த்தம் என்னது? எல்லாருடைய கண்ணும் ஒரே மாதிரி இருக்குன்னு அர்த்தம்.
ஒரே மாதிரி இருக்கிறதுனால.
புரியுதா? அப்ப இறைவனுடைய படைப்புல, இறைவன் படைத்ததுல உலகத்தில் உள்ள அவ்வளவு மனிதர்களுக்கும் கண் ஒரே மாதிரி ஒரே தன்மையில எவ்வித பேதமும் இல்லாம இறைவன் படைச்சிருக்காரு. அங்க அவர் துலங்குறார். இறைவனுக்கு எந்த பேதமும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு இம்பார்ட்டண்டான அந்த உறுப்பு கண்ணில் தான் இறைவன் துலங்குகிறான். அந்த இடத்த நம்ம பிடிச்சுக்கிட்டு தான் உள்ள போக முடியும். புரியுதா எவ்வளவு இம்பார்ட்டன்ட்? வேற எதுக்காவது இருக்கா இந்த மாதிரி?